என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் நாம் பார்க்கப் போகும் இன்றைய மந்திரம் வறுமை நிலைமையை பற்றி, பொருளில்லாத நிலைமையை பற்றி. 209வது மந்திரம். புடவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை, அடையப்பட்டார்களும் அன்பிலர் ஆனார். கொடையில்லை கோள் இல்லை கொண்டாட்டம் இல்லை, நடை இல்லை நாட்டில் இயங்குகின்றார் கட்கே. புடவை கிழிந்து போய்விட்டது. அதைப் போலவே வாழ்க்கையும் வறுமை உற்றது. செல்வம் இருந்தபோது தேடி வந்தடைந்த உறவினர்களும் அன்பில்லாத அயலவராகி விலகிவிட்டனர். கொடுத்து உதவுபவர் யாரும் இல்லை. நல்ல நாள் விழாக்கள் இல்லை. மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இல்லை. இப்படியாக வறுமை வாய்ப்பட்டு வாடும் ஒரு நாட்டில் நல்ல நடை நடத்தை கூட இல்லை. இருப்பவர்களும் நடைப்பிணமாகவே நடமாடுகின்றனர். இன்னொரு முறை இந்த பாடல் சொல்கிறேன். புடவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை, அடையப்பட்டார்களும் அன்பிலர் ஆனார். கொடையில்லை கோளில்லை கொண்டாட்டம் இல்லை, நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார்கட்கே. நாளை இன்னொரு திருமந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.